கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள இருதளம் கிராமத்தை சேர்ந்தவர் ஸ்ரீதர். இவர் கட்டிட மேஸ்திரியாக வேலை பார்த்து வந்தார். இவரது மனைவி சுமதி. இவர்களுக்கு விஷ்ணுதேஜ், சுஹாசினி ஆகிய இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். சுமதி இருதாளம் கிராமத்தில் உள்ள ஒரு தனியார் அட்டை கம்பெனியில் வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது அவருக்கும் அதே கம்பெனியில் வேலை பார்த்து வந்த எம் கொத்தூர் கிராமத்தை சேர்ந்த பாலகுமார் என்ற வாலிபருக்கும் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இவர்கள் இருவரும் அவ்வப்போது தனிமையில் உல்லாசத்தில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இது குறித்து இது குறித்து அறிந்த ஸ்ரீதர் தனது மனைவி சுமதியை கடுமையாக கண்டித்துள்ளார். ஆனாலும் அவர் அதனை பொருட்படுத்தாமல் கள்ளக்காதலை தொடர்ந்துள்ளார். இந்த கள்ளக்காதல் விவகாரம் ஸ்ரீதர் குடும்பத்தினருக்கும் தெரியவர அவர்களும் சுமதியை கண்டித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் நடந்த அன்று ஸ்ரீதர், சுமதியின் இரண்டு பிள்ளைகளும் அவர்களது உறவினர் வீடுகளில் இரவு தங்கியுள்ளனர். வீட்டில் ஸ்ரீதர் மற்றும் சுமதி ஆகிய இருவர் மட்டுமே இருந்துள்ளனர். அப்போது மீண்டும் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே கள்ளக்காதல் விவகாரம் தொடர்பாக தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறு முற்றவே சுமதி தனது கள்ளக்காதலனை வீட்டுக்கு வரவழைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சுமதியும் கள்ளக்காதலன் பாலகுமாரும் சேர்ந்து ஸ்ரீதரை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் சம்பவ இடத்திலேயே கணவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இரவு முழுவதும் வீட்டில் இருந்த சுமதி காலையில் தனது கணவரை யாரோ அடித்து கொலை செய்து விட்டார்கள் என சத்தம் போட்டு அழுதுள்ளார். இது குறித்து கெலமங்கலம் காவல் நிலையத்தில் குடும்பத்தினர் புகார் அளித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உடலை கைப்பற்றி கொலைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் சந்தேகம் சுமதியிடம் திரும்பவே போலீசார் சுமதியிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அப்போது அவர் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவனை கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இதனை அடுத்து அவரை கைது செய்த போலீசார் சுமதியின் கள்ளக்காதலன் பாலகுமார் ஒசூரில் பதுங்கியிருப்பதாக வந்த தகவலின் பேரில் அங்கு சென்று அவரையும் போலீசார் கைது செய்தனர். பின்னர் கெலமங்கலம் போலீசார் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மனைவியின் கள்ளக்காதலை கண்டித்த கணவனை மனைவியும் கள்ளக்காதலனும் சேர்ந்து கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.